NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி அனுராக் காஷ்யப் மற்றும் வெற்றிமாறன் இணைந்து வழங்கும் பேட் கேர்ள் திரைப்படத்தை பற்றிய செய்தி. தயாரிப்பு காக்கா முட்டை, விசாரணை, வடசென்னை உள்ளிட்ட பல விருதுகளை வென்ற படங்களை தயாரித்துள்ள வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனி இப்படத்தை தயாரித்துள்ளது. இந்த படத்திற்காக தேசிய விருது பெற்ற இசையமைப்பாளர் அமித் திரிவேதி முதல் முறையாக தமிழில் அறிமுகமாகி 6 பாடல்களை இசையமைத்துள்ளார். வெற்றிமாறனுடன் உதவி இயக்குநராக பணியாற்றிய அறிமுக இயக்குநர் வர்ஷாத் பரத் பேட் கேர்ள் படக்கதையை எழுதி இயக்கியுள்ளார். குறிப்பாக இவர் விசாரணை மற்றும் வடசென்னை ஆகிய படங்களில் வெற்றிமாறனுடன் பணியாற்றி குறிப்பிடத்தக்கது. Coming of age family drama Bad Girl படமானது வரும் 2025 ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 9 வரை ராட்டர்டாம் சர்வதேச திரைப்பட விழாவின் 54வது பதிப்பில் நடைபெறும் டைகர் காம்படிஷன் போட்டியில் ஒரு பகுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் மற்றும் படக்குழு விவரங்கள்: அஞ்சலி சிவராமன், சாந்தி பிரியா, அரிது ஆருண், டிஜே அருணாசலம், சஷாங்க் பொம்மிரெட்டி பள்ளி, சரண்யா ரவிச்சந்திரன், ஒளிப்பதிவாளர் பிரிதா ஜெயராமன், ஜெகதீஷ் ரவி, பிரின்ஸ் ஆண்டர்சன், படத்தொகுப்பு ராதா ஸ்ரீதர், தயாரிப்பு வடிவமைப்பு பி சண்முகராஜா. இந்த படத்துக்கு பிஆர்ஓவா ரேகா பணியாற்றியிருக்காங்க. தயாரிப்பு வெற்றிமாறன். இறுதிக்கட்ட பணிகளை எட்டியிருக்கும் பேட் கேர்ள் படம் வரும் 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலேயே திரையரங்குகளில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.